அடுத்த செய்தியாக இந்து முன்னணி நிர்வாகி பாடி சுரேஷ் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார். அதுல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட அப்துல் ஹக்கீம் கைது செய்யப்பட்டார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிணையில் வந்திருக்கிறார். அதன் பிறகு அவர் தலைமறைவாயிட்டார். மீண்டும் அவரை இப்போ சமீபத்துல கேரளாவில் வைத்து தனிப்படை போலீஸ் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க இப்போ?
பாடி சுரேஷ் இந்த கொலை வழக்கை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கோம். குறிப்பாக ஸ்ரீ டிவியில் இந்த செய்திகள் ஆப்பிலேருந்து இருக்கிறதா இருக்கட்டும், விஎஸ்ஆர்சியில் பல கட்டுரைகள் எழுதுனதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்து முன்னணி ஆவணப்படத்திலும் கூட இது சம்பந்தமாக இருக்கிறது. அந்த பாடி சுரேஷ் கொலையின் பொழுதே ப ஒரு சிலரை கைது பண்ணாங்க. இவங்க அல் உம்மா இயக்கத்தை சார்ந்தவர்னு. அதுக்கு முன்னாலேயே வந்து பல இந்து முன்னணி அமைப்பினரும் பாஜகவினரும் கொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு வந்து போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் இவங்க தான் அதுக்கு காரணம் அப்படின்னு எல்லா கொலைக்கும் அவங்க தான் அந்த கொலையில ஈடுபட்டாங்கிறதுல. அவங்க வந்து இப்போ வேலூர்ல வெள்ளையப்பனை கொன்னதுக்கு அவங்க எல்லாரும் மதுரையை சேர்ந்தவர்கள். திடீர்னு ஒரு பஸ் ஏறிட்டு வந்து வேலூர்ல இறங்கி வெள்ளையப்பனை போய் கொலை பண்றது, அன்லஸ் அதர்வைஸ் லோக்கல்ல இருக்கிறவன் யார் அதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணா, வாகனங்கள் யார் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க, இந்த விஷயம்லாம் தெரியாம அவங்க செய்யப்படுறதில்ல. அது மேலே திடீர்னு சேலம் ஆடிட்டர் ரமேஷை போய் இவங்க போனவுடனே அப்படியே ஆடிட்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு இவங்களா கண்டுபிடிச்சி போய் இறங்கி இந்த மூணு பேரும் கொலை செய்ய போறதில்லை. அங்கே லோக்கல் யாரோ ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் முழுவதுமாக விசாரணை பண்ண எல்லாத்திற்கும் இவர்கள் மூன்று பேர் தான். ஆரம்பத்திலிருந்து நாம் இதைத்தான் சொல்லி வரோம். இவங்களுக்கு யாரெல்லாம் உள்ளூர்லேயே உதவி செய்தார்கள் அவர்களையெல்லாம் இந்த விசாரணை வளையத்துல கொண்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டோம். அதற்கு இப்போது வரை இது தமிழக அரசுடைய அந்த விசாரணை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனாலும் கூட இந்த மூணு பேரும் இப்பொழுது ஜெயிலில் இருக்காங்க. அவங்க பூந்தமல்லி கோர்ட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. என்ஐஏவும் அந்த கேஸை நடக்கிறதுனால இவங்க வந்து அங்கே ஜட்ஜையே மிரட்டக்கூடிய விஷயம், இன்னும் அங்கே ஜெயிலரை இப்போ இப்போ கூட அடித்து அவங்க கீழே தள்ளின அந்த விஷயம், அங்கே இருக்கக்கூடிய ஜெயிலருக்கே பாதுகாப்பு இல்லாத சமயம், அதே போல் இவங்க ஜெயிலில் இருந்து கொண்டே வெளியில் இருக்கவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறாங்க, இதை செக் பண்ண வரக்கூடிய ஜெயிலர்களை மிரட்டக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம். இந்த பாடி சுரேஷ் கொலை வழக்கு நடந்த பொழுது அவங்கள வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு திருவள்ளூர் கோர்ட்டில் இது பண்ணுறாங்க. அப்பொழுது இந்த ஜட்ஜு என்ன சொன்னாங்க, இவங்களெல்லாம் உள்ளே வச்சு நீங்கள், ஏன்னா உடனே கைது பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் போலியான குற்றவாளிகளாக இருக்கும், இவங்க வந்து இஸ்லாமியர்கள்ங்கிறதுனாலேயே ஒரு குற்றம் சாட்ட போகிறார்கள் காவல்துறையினர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசிலே வைத்துக்கொண்டு அந்த ஜட்ஜு சொன்னாங்க, இவங்களை எல்லாம் உள்ள வச்சு கொடுமை பண்ண போறீங்களா அப்படிங்கிற ஒரு துணியில கேட்டது இருக்கு. அப்படி கைது செய்யப்பட்டவர்களுக்கு பிணை வழங்கி அதிலே வெளியில வந்தவன் தான் எஸ் எஸ் ஐ வில்சனை களியக்காவிளையிலே கொலை செய்தான் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்து விடக்கூடாது.
இதற்கு மூளையாக செயல்பட்ட காஜா மொய்தீன் இருக்கிறார். அவன் வந்து ஏற்கனவே திகார்ல இருந்தான். அதுக்கப்புறம் அவனை வந்து தமிழக சிறைக்கு மாற்றுவதற்கு கூடுவதற்கு அவன் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்கிறத பார்க்குறோம். அவனுக்கு பின்னால் அவன் எப்படி எல்லாரையும் மூளை செலவு செய்து இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கு பல இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்தான், ஆயுத பயிற்சி கொடுத்தானுங்கிறதும் தொடர்ச்சியாக ஸ்ரீ டிவியில் பேசிட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பாக இந்த பாடி சுரேஷ் கொலை வழக்கில் ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னால் நீங்கள் ஸ்ரீ டிவியில வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அந்த செய்திகள் சிந்தனையில் வரும். அவங்க பிரியா கூட பேசியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு நபரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, இம்ரான் அப்படின்னு. இப்போ நான் சொல்றது, இப்போ நீங்கள் சொன்ன காஜா மொய்தீன், ஜலாலுதீன், அமீமு, நவாஸ், குத்புதீன், அபுதாகிர் இவங்கெல்லாம் பாடி சுரேஷ் கொலையில். இப்போ நான் சொல்றது உங்களுக்கு இந்த இதுலேயே இருக்காது, இம்ரான் அப்படின்னு. இந்த இம்ரான்ங்கிறவன் யார்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரால இருந்து சுப்பாராவ், ரஹ்மான் அப்படிங்கிற ரெண்டு பேர் நகை அவங்க வந்து இங்கே எடுத்துட்டு வராங்க சென்னைக்கு. அவங்க நகை கொடுத்துட்டு வாங்குறது அந்த தொழில் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா பணம் எடுத்துட்டு வராங்க. அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். இந்த கொள்ளையடிக்கும் கும்பல் யார் அப்படின்னு விசாரணை பண்ணும்பொழுது அவங்க ராமநாதபுரத்தை சேர்ந்தாங்க, அங்கே இங்கே இருக்கிறவங்க சேர்ந்தவங்க. இல்லை இம்ப்ராஸ் அப்படிங்கிறவனை ஒருத்தன் கொடுங்கையூர்ல வச்சு அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அவன்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய துப்பை வச்சு இம்ரான் அப்படிங்கிறவனை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த இம்ரான் யார் அப்படின்னா அவாலா டிரான்சாக்ஷன் பண்றவங்க, இது போன்ற நகை வாங்குவதற்காக பெரிய தொகை எடுத்துட்டு வரவங்க, பேங்க்லேருந்து பெரிய அளவிற்கு பணம் எடுத்துட்டு வரவங்க, இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி கொள்ளையடிக்கிறான் அப்படின்னு. கொள்ளையடிச்சு என்ன பண்றான் அப்படின்னா பயங்கரவாத அமைப்புகளுக்கு அந்த பணத்தை கொடுக்கிறான். இந்த இம்ரான் பாடி சுரேஷ் கொலை வழக்கில சம்பந்தப்பட்டவர்களை இந்த கோர்ட்டு செலவுக்கும் மற்ற மற்ற விஷயங்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில கொள்ளையடித்த பணத்தை செலவு செய்தான் அப்படின்னு போலீஸ் விசாரணைக்கு முடியுது. இதை வந்து இரண்டு வருடங்களுக்கு முன்னாலேயே நம்ம வந்து ஸ்ரீ டிவியில பேசியிருக்கோம். இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காணா போன இந்த அப்துல் ஹக்கீம் வாணியம்பாடி, நீங்க யோசிச்சு பாருங்க, பாடியில இருக்கக்கூடிய சுரேஷை கொலை செய்வதற்கு வாணியம்பாடி ஹக்கீம், அதுக்கப்புறம் கடலூர்ல இருந்து அலாவுதீன்கிறவன் வரான். வெவ்வேறு இடம் அப்படிங்கிறப்ப லோக்கல்ல இருக்கிறவங்களுடைய உதவி இல்லாமல் ஒரு ஆளை அங்க இருக்கக்கூடிய ஆளை கொலை செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கலாம். அப்படியும் பட்சத்துல தான் இதற்கு யாரெல்லாம் பண உதவி கிடுதுன்னு அடுத்த விசாரணையில வேறொரு வழக்குல பிடிக்கும் பொழுதுதான் இந்த இம்ரானை பிடிக்கிறாங்க. இது போன்று அந்த சமுதாயத்தினர் பயங்கரவாதிகளுக்கு ஏதோ ஒரு வகையில ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவன் பாருங்க, ரொம்ப சேஃப் ஏவன் அப்படின்னு மல்லபுரத்துல கேரளால கேரளால போய் அடைக்கலம் இருக்கான்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவனுக்கு அவன் யாருன்னு தெரியாமல புதுசா ஒரு இஸ்லாமியன் அந்த ஊருக்கு வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ உதவி செய்யலாம், வேலை கேட்டு வந்திருக்கான் அப்படின்னா அவன் பெரிய வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு நபருக்காவது தெரிஞ்சிருக்கும்ல.
கேரளாவில் அடைக்கலம்.
அதனால்தான் அந்த சமுதாயம் இது போன்ற மேபி ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் இது போன்ற பயங்கரவாதிகள் அந்த சமுதாயத்துல இருக்கலாம். ஆனால் பயங்கரவாதிகளுக்கு அந்த சமுதாயத்தினர் எண்பது சதவீத சமுதாயத்தினர் ஒன்று பார்த்து பயப்படுறாங்க, இன்னொன்று இவனை காட்டி கொடுக்க வேண்டாம் என்று நினைக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு எழுகிறது. குறிப்பாக இந்த தமிழக அரசு, இப்போ இந்த திமுக அரசு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது பெரிய அளவு நடவடிக்கை எடுக்காது அப்படிங்கிற தைரியத்தில் கூட அவங்க எங்கே இருந்திருக்கலாம். ஆனால் இதை ஃபாலோ பண்ண நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த ஸ்பெஷல் டீம் போய் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பாராட்டுகள். இப்போ அந்த ரெண்டு வருஷம் தலைமறைவான இடத்துல அவன் வேற யாரெல்லாம் தொடர்பு கொண்டிருக்காங்க, இன்னும் வேற யாரெல்லாம் டார்கெட் பண்ணியிருக்காங்க, அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு யாருக்காவது பயிற்சி கொடுத்துருக்கானா, இது போன்ற விசாரணை. இது தமிழக அரசு அவங்களுடைய காவல்துறை கைது செய்திருந்தால் கூட என்ஐஏ இது இன்னும் அதை கையில் எடுத்துட்டு இன்னும் முழு விசாரணையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.